மாம்பழங்களுடன் அமிலத்தன்மை. ஆம், மாம்பழம் சில நேரங்களில் சிலருக்கு இரைப்பை பிரச்சனைகளை ஏற்படுத்தும். தயவுசெய்து லைக் செய்யவும், கருத்துகளாக ஏதேனும் பரிந்துரைகளை வழங்கவும். மேலும் மேலும் தகவலறிந்த வீடியோக்களைப் பெற சேனலுக்கு குழு சேர மறக்காதீர்கள். வீடியோவிற்கு மீண்டும் வருவோம். காரணம் இங்கே பிரக்டோஸ் மற்றும் நார்ச்சத்து. மாம்பழங்களில் பிரக்டோஸ் ஒரு வகையான சர்க்கரை மற்றும் நார்ச்சத்து நிறைந்துள்ளது. இது உணர்திறன் வாய்ந்த வயிறு அல்லது எரிச்சல் கொண்ட குடல் நோய்க்குறி I B S உள்ளவர்களுக்கு வாயு மற்றும் வீக்கத்தை ஏற்படுத்தும். அமிலத்தன்மை சில வகையான மாம்பழங்கள் சற்று அமிலத்தன்மை கொண்டதாக இருக்கலாம். இது இந்த பிரச்சினைகளுக்கு ஆளாகும் நபர்களுக்கு அமில ரிஃப்ளக்ஸ் அல்லது நெஞ்செரிச்சலை அதிகரிக்கும். நொதித்தல் ஒரே நேரத்தில் அதிக அளவு சாப்பிடுவது குடலில் அதிகப்படியான நொதித்தலுக்கு வழிவகுக்கும். வீக்கம், பிடிப்புகள் அல்லது வாய்வு ஏற்படலாம். குறிப்பு: அவற்றை மிதமாக சாப்பிடுங்கள். அமிலத்தன்மை அல்லது வீக்கம் ஏற்பட்டால் வெறும் வயிற்றில் சாப்பிடுவதை தவிர்க்கவும். பார்த்ததற்கு நன்றி. தயவு செய்து லைக் செய்து குழு சேரவும். Bye bye.